பால் வேண்டும், நெய் வேண்டும், சீஸ் வேண்டும் என எல்லாவற்றையும் வக்கணையாக தின்ற வெண்ணெய்கள் நாங்கள் எதை தின்போம் என்று எண்ணவில்லை என குற்றம் சாட்டியுள்ள மாடுகள் மேய்ச்சல் நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள் அனைத்தையும் இந்த புறம்போக்குகள் புடுங்கிக் கொண்டதால் நாங்கள் சுவரொட்டிகளை தின்று வாழ வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என மனிதர்கள் மீது குற்றச்சாட்டு வைத்துள்ளன.
உங்களுக்கு பால் வேண்டும், மோர் வேண்டும், தயிர் வேண்டும், நெய் வேண்டும், சீஸ் பாலாடை கட்டி வேண்டும், வெண்ணெய் வேண்டும். எல்லாவற்றையும் வக்கணையா திங்கிற வெண்ணெய்கள் நாங்கள் எதை திம்போம் என்று ஒரு தடவை கூட யோசிக்கிறது இல்லை. மேய்ச்சல் பெரம்போக்கென்று பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருந்தது. அத்தனை புறம்போக்குகளையும் இந்த புறம்போக்குகள் திருடிக் கொண்டதால் நாங்கள் இன்றைக்கு சுவரிலே ஒட்டுகிற சுவரொட்டியை திங்க வேண்டிய நிலைமை, போஸ்டரை திங்க வேண்டிய நிலைமை, நெகிழி குலைமம், தமிழில் சொன்னால் உங்களுக்கு வேற புரியாது, பிளாஸ்டிக் பாலித்தீன் இதுகளை தின்று சாக வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.